இன்னைக்கும் இந்த இப்ப எல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஜாதியின் பேரால் பாகுபடுத்தக்கூடிய, ஜாதியின் பேரால் வன்கொடுமை செய்யக்கூடிய, ஆணவ கொலைகள் செய்யக்கூடியது இன்னைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்குதான் முதலிரவு முடிந்து உறங்கிக் கொண்டிருப்பார்கள். அந்த குடிசையை தட்டி காவல்துறை ஆடைகளை கிழிந்து அவர்களை அவமானப்படுத்துவது, மானபங்கப்படுத்துவது, மறைவிடங்களில் மிளகாய் பொடியை தூவி சித்திரவதை செய்வது, இப்படி பல கொடுமைகளை. அந்த கிருஷ்ணசாமி தேவர் என்ன செய்கிறார்? தன்னை எதிர்த்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பையனை திருமணம் செய்து கொண்ட தனது மகளையும் அந்த பையனையும் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அந்த எமர்ஜென்சி கால காலகட்டத்தினுடைய அடக்குமுறைகளை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். அதுதான் நாவல். உண்மையிலே இது கொண்டாடப்பட வேண்டிய நூல். காந்தி தேசம் காணாமல் போனதே அப்படிங்கிறது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய நூல். அவர் ஏற்கனவே ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். இது அவருடைய முதல் நாவல். இந்த நாவல் ஒண்ணும் இல்லை. இப்ப நாவல் எழுதுறவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய சமகால நிகழ்வுகளை மையமாக வைத்துதான் சொல்றோம். பல பழைய நிகழ்வுகளை இருந்தும் வருது. ஆனால் முக்கியமாக சமகால நிகழ்வுகளை மையமாக வைத்திருக்க வரக்கூடிய நாவல்கள் முக்கியமாக பேசப்படுகிறது. ஆனால் இந்த நாவலிலே எனக்கு ஆச்சரியம், எப்படி இந்த கதைக்கருவை அவர் எடுத்துக்கொண்டார் என்பது எனக்கு மிக ஆச்சரியமான ஒரு விஷயமாக. இப்ப நிறைய ஆவண கொலைகள், இப்ப கூடிய ஆவண கொலைகள் நடந்திருக்கிறது. ஆவண கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கும் இந்த இப்ப எல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஜாதியின் பேரால் மக்களை பாகுபடுத்தக்கூடிய, ஜாதியின் பேரால் வன்கொடுமை செய்யக்கூடிய, ஆணவ கொலைகள் செய்யக்கூடியது இன்னைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கு. இது அவருடைய சொந்த ஊர் வந்து நாகப்பட்டினம். உங்களுக்கு தெரியும், அவரு ஒரு கதை சொல்லுவாரு. அவரு நாகப்பட்டினத்துல இருந்து இங்க எப்படி வந்தாருன்னு கதை சொல்லுவாரு, ஒரு கதையை சொல்லுவாரு எப்படி இங்க வந்தாருன்னு. அந்த கதை வந்து நாகப்பட்டினத்துல நடக்கக்கூடிய ஆஹ் வடசேரி அப்படிங்கிற இருக்கக்கூடிய பகுதியில் நடக்கக்கூடிய கதையாகத்தான் இருக்கிறது. அந்த கதையில் வந்து முதல் ஆரம்பிக்கிறது கும்பகோணத்திலே ஒரு கல்லூரி விடுமுறை விடுகிறது. ஆண்டு இறுதி தேர்வு விடுமுறை விடுகிறது. அதுல விடுமுறை முடித்து கல்லூரி மாணவர்களும் சொந்த ஊருக்கு போகிறார்கள். அதனுடைய நம்மளுடைய கதாநாயகன் மாதவனும் கதாநாயகி மோகனாவும் அவங்களோட சொந்த ஊருக்கு போறாங்க. ரெண்டு பேரும் வடசேரி. வடசேரியில வந்து ஒண்ணும் இல்ல, ஆதிக்க ஜாதியை சேர்ந்த கிருஷ்ணசாமி தேவர், அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர், அவருடைய மகள் மோகனா, ஆஹ் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அவர் மாதவன். இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள். வழக்கம் போல் கிருஷ்ணசாமி தேவர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த எதிர்ப்பையும் மீறி இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த அன்று தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்திய வரலாற்றினுடைய ஜனநாயகத்தினுடைய கருப்பு இதாக கருதப்படக்கூடிய எமர்ஜென்சி அன்னைக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அறிவிக்கப்படுகிறது. எமர்ஜென்சி அறிவிக்கப்படுகிறது. அப்ப இந்த எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டது அந்த கொடுமைகள் எல்லாம் நான் சொல்லணுங்கிறது இல்ல, நிறைய நீங்க படித்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், எமர்ஜென்சி கொடுமைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கிருஷ்ணசாமி தேவர் என்ன செய்கிறார்? தன்னை எதிர்த்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பையனை திருமணம் செய்து கொண்ட தனது மகளையும் அந்த பையனையும் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அந்த எமர்ஜென்சி கால காலகட்டத்தினுடைய அடக்குமுறைகளை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். அதுதான் நாவல், நாவலுடைய மைய சரடு. வழக்கமாகவே அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் காவல்துறை பல ஜனநாயக இயக்கத்தில் இருக்கிறவங்க, முற்போக்கு பொதுவுடைமை இயக்கத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் வேட்டையாடியது, கொடுமைப்படுத்தியது, சித்திரவதை செய்ததெல்லாம் தெரியும். ஆனால் இந்த கதையை, இந்த காதல் கதையை இந்த எமர்ஜென்சி காலகட்ட அடக்குமுறையோடு கொண்டு போய் பொருத்தி அது அந்த கிருஷ்ணசாமி தேவர் காவல்துறைக்கு பல வெண்மதியை எல்லாம் கொடுத்து அந்த பையனையும் வேட்டையாடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்க கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்குதான் முதலிரவு முடிந்து உறங்கி கொண்டிருப்பார்கள். அந்த குடிசையை தட்டி காவல்துறை அவர்களை அந்த மாதவன் செய்தியை அறிந்து அவன் ஓடிடுறான், தப்பிச்சு ஓடுகிறான். அவனை வேட்டையாடுகிறது காவல்துறை. அதுல முக்கியமான ஒரு இது வருங்க, நமக்கு தெரியும், ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், மாநில தலைவராக இருந்தவர் மைதிலி சிவராமன் அவர்கள். அவங்க வந்து ஒரு கேரக்டராக அதை கொண்டு வந்திருப்பாரு. இந்த மாதவன் ஒளிந்திருக்கிற இடம் மைதிலிக்கு தெரியும். அது சொல்லுவாரு, அந்த மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் மைதிலி அவர்கள், அவர்களுக்கு இந்த இது அவர் ஒளிந்திருக்கக்கூடிய இடம் தெரியும் சொல்லி போலீஸ்காரர்கள் அவரையும் கூட்டிட்டு வந்து சித்திரவதை செய்வார்கள். இருந்தாலும் மைதிலி சொல்லுவார்கள், இப்படித்தான் எனது கணவனின் சிவராமனை நீங்கள் துன்புறுத்தி கொண்டீர்கள், அப்பொழுதும் என் கணவர் சிவராமன் அஞ்சவில்லை, உங்கள் அடக்குமுறைக்கு அஞ்சவில்லை. அதே வழியில் என்னுடைய கணவர் சிவராமன் நானும் நிற்கிறேன், உங்கள் அடக்குமுறைக்கு நான் அஞ்ச மாட்டேன், உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார்கள். இப்படி காவல்துறை கையில் கிடைத்தவர்களை எல்லாம் இந்த இந்த காதல் கதைக்கு இந்த இந்த ஜோடிகளை மையமாக வைத்து அவர்கள் சுற்றிய உறவினர்கள் எல்லாத்தையும் பிடித்து கொண்டு வந்து சித்திரவதை செய்கிறது. இந்த சித்திரவதை தாங்காமல் இந்த கதாநாயகனுடைய அம்மா தற்கொலை செய்து கொள்கிறார். இப்படி இந்த கதை செல்கிறது. அடக்குமுறை, எமர்ஜென்சி காலகட்டத்தினுடைய அடக்குமுறை, காவல்துறையில் காவல் நிலையத்தில் எப்படியெல்லாம் அடக்குமுறை செய்யப்படுகிறார்கள் என்பதை தத்ரூபமாக உயிரோட்டமாக இந்த கதையை சொல்கிறார்கள். ஆண் பெண் ஆண்களையும் சரி பெண்களையும் சரி காவல்துறையில் ஆடைகளை கிழிந்து அவர்களை அவமானப்படுத்துவது, மானபங்கப்படுத்துவது, மறைவிடங்களில் மிளகாய் பொடியை தூவி சித்திரவதை செய்வது, இப்படி பல கொடுமைகளை செய்கிறார்கள் இந்த கதையிலே. இப்படி ஒரு அற்புதமான நாவலை வழங்கி இருக்கக்கூடிய காந்தி தேசமே காணாமல் போனது என்ற நாவல் அனைவரும் வாசியுங்கள். வாசித்து அவர் இந்த நாவலை பற்றி சொல்வதற்கு கேட்பதற்கு அவர் இல்லை என்றாலும் அவருடைய குடும்பத்தார் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது முக்கியமான ஒரு நாம் கொடுக்கக்கூடிய அஞ்சலியாக இருக்கும், ஒரு எழுத்தாளனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாக இருக்கும் என்று கேட்டு என்றும் அவர் புகழ் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.